நாட்டின் வளர்ச்சியில் தனித்திறன் மேம்பாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் உள்ள இடைவெளியே இந்தியா சீனாவின் வளர்ச்சி விகிதத்திற்கு ஒரு அளவுகோல். இதனை கருத்தில் கொண்டு தனித்திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டங்களில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளது மத்திய அரசு. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
60களில் வந்த சினிமா பாடலில் குழந்தையின் பிடிவாதத்தை தளர்த்த தாய்ப்பாடும் இந்த பாடல் வரிகள் சீனா பொம்மை பலூன் வேணுமா? அந்த அளவிற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பே சீன பொருட்கள் நம் நாட்டில் பிரபலமாகிவிட்டது என்றே சொல்லலாம். சீப் முதல் சிகக்காய் வரை அனைத்திலும் சீன தயாரிப்புகள் நீக்கமற நிறைந்துவிட்டது. பொருளாதாரத்தில் மாபெரும் சக்தியாய் சீனா உருவெடுக்க காரணம் பரந்து விரிந்துவிட்ட அந்நாட்டின் தயாரிப்புகளே. இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளிலும் சீன தயாரிப்புகள் ஆக்கம் செலுத்துவதால் அந்நாட்டிற்கு அந்நிய செலவாணி குவிவதுடன் வல்லரசு நாடாகவும் திகழ்கிறது. சீனாவில் தனித்திறன் மேம்பாட்டுக்கு அதிமுக்கியத்துவம் அளிக்கப்படுவதே இந்த மாற்றத்திற்கு அடித்தளம். ஆனால் இந்திய மக்கள் தொகையில் 60% இளைஞர்கள் இருந்தாலும் தனித்திறன் குறைவின் காரணமாக உற்பத்தி பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைய முடியவில்லை. இதனை கருத்தில் கொண்டு இன்னும் 3 ஆண்டுகளுக்குள் 1 கோடி பேருக்கு இலவசமாக தனித்திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்க திட்டமிட்டுள்ளது மத்திய மனித வளத்துறை. இந்த திட்டத்திற்கு மட்டும் 12,500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
இந்தியா முழுவதுமே 12,500 crore, 12,500 கோடி ரூபா இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. NSDC மூலமாகவும் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாகவும் திறன் மேம்பாட்டு நிறுவனம், இதுக்கு தனி அமைச்சகம் இருக்குல்ல, மிஸ்டர் சோடி அவர்கள் இதற்காக தெரிந்த அமைச்சர் மூலமாக 12,500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக பார்த்தா பல பயிற்சிகளுக்காக 35,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
தனித்திறன் என்பது ஒருவரை ஒரே துறையில் ஊக்குவித்து திறனை மேம்படுத்தி சுயதொழில் முனைவோராக மாற்றுவதே ஆகும். அந்த வகையில் பல பயிற்சிகளை அளிக்கிறது பிரதமரின் தனித்திறன் மேம்பாட்டு திட்டம். அடிப்படை பள்ளிக்கல்வி பெற்றவர்களை மேம்படச் செய்யும் இந்த திட்டம் அனைவருக்கும் விரும்பும் பயிற்சியை அளிக்கிறது.
பெண்களுக்காக மத்திய அரசு வந்து நிறைய தொகைகள், அதை பயிற்சிக்கான தொகைகளை நமக்கு கொடுத்துருக்கு. அது பெண்கள் கரெக்டாக அதை பயன்படுத்தி பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு பல வகையில் அவங்க முன்னேற்ற பாதையில் செல்ல இத்திட்டம் உதவியாக உள்ளது.
மென்பொருள் சம்பந்தமான பயிற்சி உள்ளிட்டவை அளிக்கப்படுவதால் எளிதில் வேலை கிடைப்பதோடு திறன்மிக்கவர்களாய் மிளிர முடியும் என்பது பயிற்சி பெற்றவர்களின் நம்பிக்கை.
இங்கே ட்ரெயினியாக வந்ததுக்கப்புறம் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். தெரியாத விஷயத்தை எல்லாத்தையும் நிறைய வந்துட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய அட்வான்ஸ் கான்செப்ட் எல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். என்னோடய ட்ரெயினர்ஸும் சரி நல்லா என்னை கைட் பண்ணியிருக்காங்க.
நவீன மருத்துவத்துறையிலும் தனித்திறன் பயிற்சி அளிக்கப்படுகிறது. நம் நாட்டில் 50 கோடி பேர் சர்க்கரை நோயால் அவதிப்பட்டு வரும் நிலையில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தரும் டயாபெட்டிக்ஸ் எஜுகேட்டர் பயிற்சி திட்டங்கள் வருங்காலத்தில் தொழில் முனைவோருக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரும்.
வேலைவாய்ப்பு நிச்சயமாக இன்றைக்கி இந்தியாவிலே வேர்ல்டுலேயே ரெண்டாவது நாடாக நம்ம டயபெட்டிஸில் இருக்கிறோம். அதனால் வந்து டயபெட்டிஸ் நோயாளிகள் இவ்வளவு பெருகி இருக்கிற நாட்டில் நிச்சயமாக இந்த விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. மருத்துவம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லா மருத்துவங்களுமே நீரிழிவு நோய்க்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுது. ஆனால் வராமல் இருக்கிறதுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு யாராலையும் முடியல. அந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பு வந்து ஒரு டிமாண்ட் வந்து இந்த டயபெட்டிக் எஜுகேட்டர்ஸ்க்கு இருக்குது.
அது மட்டுமின்றி நவீன தையல் பயிற்சிகள் வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒன்றாக உள்ளதால் ஆயிரக்கணக்கான பெண்கள் பயிற்சி பெறுகின்றனர்.
முடிச்சிட்ட பிறகு கண்டிப்பாக வந்து இந்த கோர்ஸ் மூலயமா வந்து எனக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தா எனக்கு வந்து லோன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த லோன் வாங்கி நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டெய்லரிங் ஷாப்போ இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸோ என்னால் அந்த ஒரு தன்னம்பிக்கைக்கு வந்து நான் வந்து வந்திருக்கேன். இது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது.
தனித்திறன் மேம்பாட்டில் இந்தியா தன்னிறைவு பெற்றுவிட்டால் வல்லரசு நாடாக உருவெடுத்து உலக நாடுகளை வழிநடத்தும் மாபெரும் சக்தியாக உருவெடுக்கும் என்பதே நிதர்சனம். ஒளிப்பதிவாளர் கார்த்திக் ஸ்ரீநாத் சூர்யாவுடன் செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ்.